அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபி இல்மில்லாஹி ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா. முத்தான மூன்று பேரொளிகளின் பிரகாசத்தில் நடைபெறுகின்ற முப்பெரும் விழா. சங்கை மிகு தந்தை நாயகம் குத்துபுல் ஃபரீத் கௌசுல் வஹீத் அஸ்ஸையத் யாசின் மௌலானா அல் ஹசனியுல் வல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அருள் நிறைந்த நினைவரங்கில் சங்கை மிகு பெரிய வாப்பா நாயகம் குதுபு ஜமான் சம்சுல் உஜூத் ஜமாலியா அசையத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் வல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அருள் நிறைந்த பார்வையில் சங்கைமிகு நமது உயிரினும் மேலான வாப்பா நாயகம் குதுபு ஜமான் சாஹிபுல் வக்த் வாரிசுர் ரசூல் ஜமாலியா அஸ் சையீத் யாசின் அலி மௌலானா அல் ஹசனியுல் வல் ஹுசைனியுல் ஹாஷிமி நவரல்லாஹ குலூபனா பி அன்வாரி தௌஹீத் அவர்களின் அருள் நிறைந்த தலைமையில் நடைபெறுகின்ற முத்தான முப்பெரும் விழா, 13வது யாசினி மௌலவி சனது வழங்கும் விழா, முதலாவது ஆண்டு புகாரி ஷரீஃப் சனது வழங்கும் விழா, புகாரி ஷரீஃப் நிறைவு அபூர்வ துவா விழா ஆகிய மனம் வீசுகின்ற இவ்விழாவில் மனம் நிறைந்த நாயகர் கண்மணி வாபாநாயகம் அவர்கள் குத்துபு ஜமான் சாஹிபுல் வக்த் வாரிசு ரசூல் ஜமாலியா அஸ் சையத் யாசின் அலி மௌலானா அல் ஹசனியில் அல் ஹசைனில் ஹாஷிமி நவரல்லாஹ குலூபனா பி அன்வாரி தௌஹீத் அவர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இவ்விழாவில் பங்கெடுத்து கொள்வது மாத்திரமல்லாமல் எனது பதிவுகளை கருத்துக்களை பதிவிடுவதற்கு வாய்ப்புகளை தந்தமைக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் ஏகத்துவ விஞ்ஞான சபை கலீஃபாக்கள், நிர்வாக பெருமக்கள், முரீதிர்கள், முஹிபீன்கள், மதரசாவுடைய முதல்வர் அவர்கள், உஸ்தாதுமார்கள், மாணவர்கள், சக யாசினி மௌலிகள், ஆலிம்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
இன்றைய உலகில் பலதரப்பட்ட செல்வங்கள் கொட்டி கிடக்கின்றன. அந்த செல்வங்களில் மிகவும் பாக்கியமாக கருதப்படக்கூடிய சில செல்வங்களில் பொருட்செல்வம், பிள்ளை செல்வம், கல்வி செல்வம் என்று வகைப்படுத்தப்படுகின்றன. அதில் முக்கியமாக கல்வி செல்வத்தை மிகவும் பெரிதாக பாக்கியமாக கருதக்கூடியவர்களாக இன்றைய உலகில் நாம் எல்லாம் இருக்கின்றோம். அந்த கல்வியிலும் முக்கியமாக மார்க்க கல்வி என்பது மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு பெரும் பாக்கியமான கல்வியாக திகழ்கின்றது. அதிலும் குறிப்பாக நமது உயிரின மேலான சங்கை மிகு வாப்பாநாயகம் கதசல்லாஹ் சிர்ரஹுல் அலீம் அவர்கள் சொல்வார்கள், கலையினில் சிறந்தது ஞானம், கலையினில் சிறந்தது ஞானம், அதிர் காண்பது சுத்தன சத்தியமே, கலையினில் சிறந்தது ஞானம். கலைகளில் ஞான கல்விதான் சிறந்தது என்பதாக சங்கைமிகு வாப்பாநாயகம் அவர்கள் அழகான முறையில் சொல்வார்கள். உதாரணமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சங்கைமிகு வாப்பாநாயகம் அவர்கள் எதற்காக ஞான கல்வி சிறந்தது, தௌஹீதுடைய கல்வி சிறந்தது என்று சொன்னால், எந்த ஒரு மனிதனுக்கு தௌஹீதுடைய இல்மு கிடைக்கப் பெறுகிறதோ அவர்கள் அந்த இல்மின் மூலமாக மற்ற பிரகாசங்கள், அதனுடைய வெளிச்சத்தில் மற்ற அந்த பேரொளியின் பிரகாசத்தில் மற்ற வெளிச்சங்களையும் பல நிஅமத்துகளையும் இலகுவாக அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து சொல்வார்களாம், நாயகமே ரசூலே, யா ரசூலல்லாஹ், எனக்கு தங்கள் முன்னிலையில் அமர்ந்து செய்திகளை கேட்கின்ற பொழுது அது ஞாபகத்தில் இருக்கிறது. நான் எப்பொழுது தங்களை கடந்து சென்று விடுகின்றேனோ, தூரமாக விடுகின்றனோ, அந்த சமயத்தில் அந்த இல்முகள் என்னை விட்டும் கடந்து விடுகின்றன, மறந்து போகிறது. அதற்கு ஏதாவது தீர்வு தாருங்களே, அந்த இல்மெல்லாம் என்னோடு இருக்க வேண்டும், அதுதான் எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும் என்ற அடிப்படையில் கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு பாவனையை செய்து காட்டினார்கள். தங்கள் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் துண்டை விரிக்கச் சொல்லி தன் நெஞ்சத்தில் இருந்து அள்ளி அவர்கள் துண்டில் போடுவது போன்ற பாவனை செய்து இறுக கட்டிக்கொள்ளுங்க என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அதற்கு பிறகு உண்டான நிலையில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குறுகிய காலம் ஈமானை ஏற்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொடர்பு கொண்ட குறுகிய காலத்தில் அதிகமான ஹதீசுகளை அறிவிப்பதற்கு காரணமாக இருந்தது அந்த செயல்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது அவர்கள் நெஞ்சத்திலிருந்து என்னுடைய துண்டில் அவர்கள் அள்ளி போடுவது போன்ற ஒரு பாவனை செய்தார்களோ அதுதான் தௌஹீதுடைய இல்மு. அந்த இல்மு எனக்கு எப்போது கிடைக்கப்பெற்றதோ அதிலிருந்து நான் மிகப்பெரிய ஒரு பாக்கியமான ஞாபகம் உள்ளவனாக மாறினேன். எந்த ஒரு சூழலும் எனக்கு மறதி என்பது இல்லாமல் போனது. அது தொடர்புடையாக நான் அதிக அளவில் ஹதீசுகளை அறிவித்தேன் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்வார்கள். இரண்டாவதாக, நான் இரண்டு கல்விகளை கற்றேன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில். அதில் ஒன்றை நான் அறிவிப்பு செய்த ஹதீசுகள் முழுவதிலும் அறிவிப்பு செய்து விட்டேன். மற்றொன்று நான் வெளியிட்டிருந்தால், அறிவிப்பு செய்திருந்தால் என்னுடைய குரல் வலைகள் துண்டிக்கப்பட்டு போயிருக்கும் என்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழகான நிலையில் சொன்னார்கள். சிந்தித்து பார்ப்போம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக பெற்ற அந்த தௌஹீதுடைய இல்மை நம்முடைய சங்கைமிகு வாப்பானை அவர்கள் ஒவ்வொருக்கும் அழகான முறையில் இலகுவான வழியில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தௌஹீதுடைய இல்மின் மூலமாக நாம் பெரும் பெரும் பாக்கியம் பெற்றவர்களாக ஆகி போவோம். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உடலில் அம்பு தைத்திருந்த பொழுது அவர்கள் கடுமையான அந்த அம்பை உடலிலிருந்து வெளியேற்றுகின்ற பொழுது கடுமையான வேதனையில் இருந்தார்கள். அந்த சமயம் நான் தொழுகைக்காக தக்பீர் கட்டிக்கொள்கிறேன், என் உடலிலிருந்து அந்த அம்பை எடுத்து விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதே போன்று தொழுகையில் சலாம் கொடுத்து விட்டு தொழுகை நிறைவேற்றிவிட்டு அம்பை எடுத்து விட்டீர்கள் என்ற ஆச்சரியத்தோடு கேட்கும் பொழுது எடுக்கப்பட்டது என்பதாக சொல்லும் பொழுது ஆச்சரியமடைந்தார்கள். என்ன காரணம்? அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழுகையில் எந்த ஒரு தொழுகையாக இருந்தது என்று சொன்னால் அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக கிடைக்கப்பெற்ற அந்த தௌஹீதுடைய இல்மின் மூலமாக பரிசுத்தமான ஒரு தொழுகையாக, எந்த விதமான சிந்தனைகள் அற்ற ஒரு தொழுகையாக அவர்களுக்கு இருந்தது. காரணம் அந்த தௌஹீதிலும் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டதுதான். இன்றைக்கு காலகட்டத்தில் சில சரீகத்து அடிப்படையாக கற்ற கல்விகளை எடுத்துக்கொண்டவர்கள் தரீக்கத்தை எதிர்க்கக்கூடியவர்களாக, தரீக்கத்துடைய இல்மை, தரீக்கத்துடைய விஷயத்தை அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய நிலைகள்லாம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் அவர்கள் வெறும் காலி இடங்களுக்கு வேலி அமைப்பது போன்றுதான். தரீக்கத்திற்கு வேலியாக தான் சரியத் என்பதாக சொல்லப்படும். அவர்கள் வெறும் காலி இடங்களுக்கு, வெற்று இடங்களுக்கு வேலியை அமைத்துக் கொண்டு நாங்கள் சரீகத்தில் சிறந்தவர்கள் என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் நிலை அடுத்ததாக இன்னும் சிலர்கள் இருக்கிறார்கள். வெறும் வேலியை அவர்கள் விதை விதைத்து காலி இடத்தில் விதை விதைத்து தண்ணீர் பாய்ச்சி வேலி அமைத்தவர்கள் அந்த தௌஹீதுடைய இல்மை முழுமையாக கற்றுக்கொள்ளாமல் அவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள் சொன்னால் ஒவ்வொரு நாள் பொழுதிலும் ஒவ்வொரு முறை அது வளர்ந்து விட்டதா வளர்ந்து விட்டதா என்ற அந்த விதையை எடுத்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு அலி ரலியல்லாஹு தஆலா அழகான முறையில் உதாரணமாக சொல்வார்கள். அலி ரலியல்லாஹுடைய கூட்டை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு தந்தை இழந்தவர்களும் அனாதை அல்ல. எவருக்கு கல்வி ஞானமும் ஒழுக்கமும் கொடுக்கப்படவில்லையோ, கல்வி ஞானமும் ஒழுக்கமும் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள்தான் அனாதை என்பதாக சொன்னார்கள். ஆக தௌஹீதுடைய இல்மை நாம் பரிபூர்ணமாக கற்றுக்கொள்ள வேண்டும். கண்மணி வாப்பாநாயகம் அவர்களுடைய நிலைகள், ஆசைகள் அத்தனையும் நாம் அழகான முறையில் நிறைவேற்றும் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை முழுமையாக நிறைவேற்றி அவர்கள் ஆசைகளை, கனவுகளை முழுமையாக நிறைவேற்றி அதன்படி வாழ்க்கை வாழ வேண்டும். வல்ல இறைவன் இந்த வாய்ப்பை தந்தமைக்கு அந்த தௌஹீதுடைய இல்மையின் மூலமாக கண்மணி வாப்பானை அவர்கள் தவஜுகை கொண்டு முழுமையான பெரும் பாக்கியமான வாழ்க்கையை அவர்கள் ஆசைகள் கனவுகள் நிறைவேற்றும் பிள்ளையாக வாழக்கட தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.